புதியதாக இந்த ஆண்டு மட்டும் இருபத்தோராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பிள்ளை நானூற்றி முப்பத்தாறு பிள்ளைகள் இன்றைக்கு சேர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இதுவே பெரிய மிகப்பெரிய வரவேற்பு. நம்முடைய சென்னை மாநகராட்சியில் படிக்கின்ற பிள்ளைகளும் ஆசிரியர்களும் எவ்வளவு ஒரு நட்புறவோடு அவர்கள் ஆசிரியர்களுடைய ம மகிழ்ச்சி அடிப்படை இந்த அளவுக்கு இந்த பிள்ளைகள் சேர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் ஆசிரியர் பெருமக்களையும் பாராட்டுகின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கின்ற அந்த திட்டங்களை அவர் தெரிவிக்கின்ற ஆலோசனையெல்லாம் பெருநகர சென்னை மாநகராட்சி மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதன் விளைவாக தான் இன்றைக்கு எல்லா ஒரு காலத்தில் மாநகராட்சி ப- பள்ளிகளாக படிக்கின்றீர்கள் என்று இருந்த சூழலை மாற்றி இன்றைக்கு மாநகராட்சி பள்ளிகளும் தனியார் பள்ளிக்கு நிகராக அந்த பள்ளிகளை காட்டிலும் ஒரு மடங்கு அதிக உத்வேகத்துடன் இன்றைக்கு சென்னை மாநகராட்சி பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இவ்வளோ வரவேற்பை பெற்றிருக்கின்றது. பேருந்துகள் இயக்கும் ஒரு புதிய மைல்கல். அதுவும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அஹ், தனி கவனம் சென்னை மாநகராட்சியின் மீது தனி கவனம் செலுத்தி அவர் அளிக்கின்ற அந்த ஆலோசனைப்படி தான் இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி ஒவ்வொரு கட்டமாக எல்லா வகையிலும் மிக சிறந்து விளங்குகின்றது.